தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இன்று நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை வல்வெட்டித்துறையில் உள்ள அவருடைய இல்லத்திலேயே பொதுமக்களின் பங்கேற்போடு கொண்டாடப்பட்டது.
தற்போது இந்த மதில் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. முதல் பார்த்தீங்களா இருந்தால்
தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தன்னுடைய குடும்பத்தாரோடு வாழ்ந்த வீடு இப்பொழுது இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருந்தாலும் வல்வெட்டித்துறையில் உள்ள அவரது வாழ்ந்த அந்த இடம் இடிபாடுகளுக்கு மத்தியில் இன்னமும் மக்களால் தரிசிக்கப்படும் ஒரு இடமாக, அநேகர் வந்து பார்வையிடும் ஒரு இடமாக இருக்கிறது. அங்கே இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற ஒரே ஒரு மதில் சுவரானது பொதுமக்களால் எப்போதும் மரியாதையோடு நோக்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அங்கேதான் இன்றைய நாளில் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அவர் வாழ்ந்த வீட்டின் வளவிலே வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam அவர்களது ஏற்பாட்டில் ஊர் மக்கள் ஒன்று திரண்டு பிறந்தநாள் கேக் வெட்டியும் இனிப்பு மற்றும் மரக்கன்றுகளை வழங்கியும் எழுச்சியான முறையில் இந்த பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகி ஒன்றும் அச்சிடப்பட்டு அந்த மதில் சுவரிலே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தார்கள். நேற்றைய நாளில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த மாவீரர் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்படுதல் எந்த விதத்திலும் சட்டத்தினால் தடை செய்யப்படவில்லை என்றும், ஆனால் இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கின்ற விடுதலை புலிகள் இயக்கத்தின் சின்னங்கள், இலச்சினைகள், அடையாளங்கள், அதுபோல இயக்க உறுப்பினர்களின் புகைப்படங்கள் ஆகியன பயன்படுத்தக்கூடாது என்றும் தெரிவித்திருந்ததை போலீசார் அங்கே குறிப்பிட்டு காட்டியிருந்தார்கள். இருப்பினும் அந்த புகைப்படத்தினை நீக்கிவிட்டு பொதுமக்களின் விருப்பத்துக்கேற்ப பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை நடத்தலாம் என்றும் பொதுமக்களிடம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த கோரிக்கையினை ஏற்ற பொதுமக்கள் தலைவர் படத்தினை அகற்றிவிட்டு சிறப்பான முறையில் அந்த பிறந்தநாள் நிகழ்வுகளை அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தது போல நடத்தியிருந்தார்கள்.
இந்த பிறந்தநாள் நிகழ்வின் சிறப்பு அம்சமாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த நாளை பிரதிபலிக்கும் வகையில் அவருடைய வீட்டு வளாகத்துக்குள் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களால் 70 மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன. இது மட்டுமல்லாமல் 70 மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள், 70 தென்னை மரக்கன்றுகள் என்பனவும் அங்கே வந்திருந்த பொதுமக்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் குடநாட்டு பகுதியில் தொடர்ச்சியாக பெருமழை பெய்து வருகின்ற சூழ்நிலையிலும் மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் உணர்வெழுச்சியோடும் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். சிறுவர்களும் ஏராளமானோர் மிகுந்த ஆர்வத்தோடு வந்து இந்த மரக்கன்றுகளை நாட்டுவதிலும் பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதிலும் அந்த வளவை சுத்தப்படுத்தும் பணியில் நேற்று முதல் ஈடுபட்டிருந்ததும் இங்கே முக்கியமானது.
இந்த குடியாடு குடியாடு தங்கச்சி குடியாடு. ரைட். அங்க வேண்டு வேண்டு. ரைட் ரைட் வாங்க. அம்மா தென்னங்கண்டு பண்ணுங்கணும். சரி, அம்மா கண்டு விடுங்க.